நன்றிம்மா, நன்றி.
Thank you. உங்க தம்பிக்கு
ரொம்ப சார். இன்னொரு வேண்டுகோள் கேட்கலாங்களா?
ஆ கேட்கலாமே.
சொல்லுங்க.
சார், தங்கச்சிக்கு பார்த்துட்டு இருக்கிறோம்,
ஆ சரிம்மா.
ஆ
வரன் பார்த்துட்டு இருக்கோம். ஒன்றும் சரியா செட் ஆகலைங்க சார்.
ம்.
அதுக்கு ஏதாவது வேற இந்த மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்களாம்மா?
வராங்க சார், வராங்க.
ம்.
ஏதோ ஒரு சில தடைகளால இதாயிருக்குங்க.
நீங்கள் மாப்பிள்ளை பார்க்க வரும்போதுமா இந்த
ம்
சரிங்க.
பெரிய கோவில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு திருவண்ணாமலை, இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இங்கே பெரிய பெரிய கோயில்களில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பட்டு சேலை வந்து ஏலத்துக்கு
சரிங்க.
சாமி இது. ஆ
விடுவாங்கம்மா, சாமி கட்டின சேலையை.
சரிங்க.
அந்த சேலையை ஒரு இதை ஏலம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்க வரும்போது அந்த சேரீ கட்டியிருக்க சொல்லுங்க.
சரிங்க.
கண்டிப்பாக எந்த தடையாக இருந்தாலும் அதை நீங்கிருமா, எளிமையாக உங்கள் சகோதரிக்கு திருமணம் நடந்துருமா.
ஓகே சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிம்மா. நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி. இல்லைன்னா நீங்களே ஒரு கோயிலில் வாங்கிட்டு போய் கொடுத்து அம்மனுக்கு கட்டி அந்த சேலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு வந்து பெண் பார்க்க வர நேரத்தில் கட்டிக்கிற சொல்லிக்கலாமா.
கொடுத்த. ம் ம் அந்த அன்னைக்கு. ஆ
சரிங்க சார், சரி
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா, நன்றி
ஓகே,
நன்றிங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
thank you.
வாழ்க.